வணக்கம், நான் உங்கள் மனோகரன். இன்னைக்கு நம்ம கயத்தார் சந்தைக்கு வந்திருக்கோம். 5/2/26 2026. இன்னைக்கு கயத்தார் சந்தை ஆட்டு நிலவரங்கள் எப்படி இருக்கு, வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அமைக்கி ஆல் கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கயத்தார் சந்தைக்கு ரீச் ஆயிட்டோம். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை 5/2/2026. இன்னைக்கு வியாழக்கிழமை வந்து கயத்தார் சந்தை நடக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நாம சந்தைக்குள்ள ரீச் ஆயிட்டோம், வாங்க போகலாம். கயத்தார் குட்டி லோக்கல் தான், அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. பாருங்க, கருத்த குட்டிங்க, கெடா மாதிரி நம்ம சூப்பரா இருக்கு. லோக்கல் என்ன கொண்டு வந்திருக்காங்க பாலகிருஷ்ணன். பாருங்க, அழகான ஒரு சும்மா சூப்பரான கருத்த குட்டி, அருமையான குட்டி. பாருங்க, பிறந்து ஒரு 15 நாள் குட்டிங்க, நல்லா அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. நம்மளே பார்க்க. குட்டி 2500 ரூபாய் சொல்றாரு. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு இருந்தால் கொடுத்துடலாம் அப்படிங்கிறார். இன்னைக்கு கயத்தார் சந்தைக்கு வந்துட்டோம், உள்ள வந்திருக்கோம். பாருங்க, மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. பாருங்க, அருமையான கடாங்க, சூப்பரா இருக்கு. நம்ம அண்ணாஜி வந்து கிருஷ்ணாபுரத்துல இருந்து வந்திருக்காரு, பாலகிருஷ்ணன் அண்ணாஜி. ரெண்டு கடை 50,000 ரூபாய்க்கு சொல்றாருங்க. கிட்டத்தட்ட அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு இருந்தா அவர் கொடுக்கலாம். அருமையான இருக்கு, சூப்பரா இருக்கும். கிட்டத்தட்ட அண்ணாஜி, இது எவ்வளவு இருக்கும்? இடம் இருக்கும், எடை 40 கிலோ இருக்கும். நம்ம ரெண்டு சேர்ந்து கறிக்கு 40 கிலோ சொல்றாங்க. அண்ணாச்சிக்கு வந்து அனுசரிச்சு ரேட்டு அனுசரிச்சு இருந்தா அவரு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம கிருஷ்ணாபுரத்துலேருந்து பாலகிருஷ்ணன் அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, கருத்து கேட்டாங்க, அருமையா இருக்கு. என்னச்சி இதெல்லாம் பல்லு போட்டுக்க அண்ணாச்சி, சூப்பரா பல்லு சேர்ந்துருச்சு. இளங்குட்டி இளங்கடா, நல்லா பல்லு சேர்ந்துருச்சு அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன விலை சொல்றீங்களா? இது 18,000 சொல்றாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு தானே வியாபாரி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன வந்து சாமுவேல் அண்ணன் மேல இழந்திரத்துல கொண்டு வந்திருக்காரு. குறால் ஆடு கொண்டு வந்திருக்காரு, சூப்பரா இருக்கு. இளங்க ஆடுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6,000 சொல்றாரு. 6,000 ரூபாய்க்கு அவர் வந்து அண்ணாச்சி கிரையம் அவருக்கு 6,000 சொல்றதுனால அவருக்கு அனுசரிச்சு வந்து அவர் கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. மேல இழந்ததுல சாமுவேல் அண்ணன் ஒரு இளங்குட்டி, அதாவது ஆடு, நம்ம பெண்ணாடு, பெண்மரி கொண்டு வந்திருக்காரு. அதாவது செவலையில குறால் ஆடு, வெள்ளாடு, நாட்டு நம்ம வெள்ளாடு நாட்டாடு. கிடா மாதிரிகள்லாம் வந்திருக்காங்க பாருங்க. பாருங்க, சூப்பரா இருக்குங்க பாருங்க. 3 ஒரு ஆடு கொண்டு வந்திருக்காங்க அண்ணாஜி. பாருங்க, அருமை கிடா மாதிரிகள் இருக்கு, பெண் மறிகள் இருக்கு. ஆடு வந்து இது எந்த ஊர் கடை அண்ணாஜி? இருக்கா குட்டிக்கோ தெரியல. ராஜா புதுக்குடியில இருந்து கொண்டு வந்திருக்காரு. அண்ணன் பேர் என்ன? ஜப்பானி, ஜப்பான் வந்திருக்காரு. ராஜா புதுக்குடி நம்ம கயத்தார் பக்கத்துல பாருங்க. எல்லாமே ஆடு வெள்ளாடுல நாட்டாடு கொண்டு வந்திருக்காங்க. மரி அதை பெண்ணாடு கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் விலை எவ்வளவு சொல்றீங்கண்ணே? விலை எவ்வளவு சொல்றீங்க? 40 ரூபா மொத்தம். அண்ணன் வந்து வடக்கிழந்து குளத்துல ஒரு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் பேர் என்ன? பேர் என்ன? என்ன?
தர்மர். அந்த தர்மரன் வந்து வடக்கு இழந்த உலகத்துல ஒரு இது கெடானே. கெடா கெடா. இது எவ்வளவு நாள் கெடானே? எவ்வளவு நாள் கெடானே இது? 6 மாசம் கெடா சொல்றாங்க. ஆமா, என்ன விலைக்கு வாங்குனீங்க?
9500.
9500 வாங்கினாரு. ஆமா, அவர் வந்து 9500 ரூபாய்க்கு இந்த கிடா மாதிரி வாங்கிட்டு போறாரு. வடக்கிழந்த தர்மர் அண்ணே. சூப்பரா இருக்கு. இளங்குட்டி ஒரு 6 மாசம் கிடா அப்படிங்கிறாங்க. வளர்க்கறதுக்காக கொண்டு போறாங்க. வளர்க்கறதுக்காக கொண்டு போறீங்க. வளர்ப்பு குட்டி. ஆமா ஆமா, 6 மாசம். ஆமா, ஆனி மாசம். ஆமா, கோவிலுக்காக வாங்கிட்டு போறீங்களோ? ஆமா, கோவிலுக்காக வாங்கிட்டு போறாங்க. ஆனி மாசம் வந்து விசேஷத்துக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப வளர்க்கறதுக்காக வளர்ப்பு குட்டியா வாங்கிட்டு போறாங்க. அவர் பாருங்க, கிடா எல்லாம் வந்திருக்கு, கிடா மாதிரிகள். அப்புறம் ஒரு ஆடு நிக்கி மக்கள் பாருங்க, செம்பரி தனியா சுத்துது. ஒரு கிடா நல்லா கிட்ட கிடா வந்திருக்கு. அருமையான கிடாங்க, சூப்பரா இருக்கு. நல்ல இளம் கிடாவா இருக்கு. அண்ணன் வந்து பேர் என்ன? பேர் என்ன? சுடலைமுத்து. சுடலைமுத்து அண்ணன் ராஜா புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்காரு. ஒரு ஆடு கொண்டு வந்திருக்காரு. அதோட குட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதோட ஒரு குட்டி ஒரு ஆடு. ஆமா, ரெண்டு குட்டி. ஆமா, ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி இருக்கு, கிடா மாதிரி இருக்கு. அதோட ஒரு ஆடு கொடுத்துருக்காங்க, இளம் ஆடு. இது எத்தனாவது ஈத்துனே? மூணாவது ஈத்து. மூணாவது ஈத்து பல்லு சேர்ந்த ஆடு, நல்ல இளமையான ஆடு. ராஜா புதுக்கோட்டையில கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் 10 ரூபா சொல்றாரு. அவருக்கு ரேட்டு அடிச்சு வந்து அவரு வியாபாரம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. பக்கத்துல பாருங்க, செம்பரி கயத்தார் சந்தை வந்து கோழிக்கும் இங்க உண்டு. கோழியும் வியாபாரம் இருக்கு. நம்ம கயத்தார் சந்தையில நாட்டுக்கோழிகளும் இங்க வியாபாரம் நடக்கும். இழந்த குளம், வடக்கு இழந்த குளமா தெற்கு குளமா? மேல இழந்த குளத்துல இருந்து அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணாச்சி பேரு மாரியப்பன். மாரியப்பன் அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காரு. மேல இழந்த குளத்துல இருந்து கொண்டு வந்திருக்காரு. குட்டி எல்லாம் எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
3 ரூபா.
3 ரூபா சொல்றாரு. 3000 ரூபா சொல்றாரு. கிடாமரி. அவருக்கு வியாபாரம் வந்து அனுசரிச்சு வந்து அவருக்கு கொடுப்பாரு. அப்புறம் பாருங்க, நம்ம ஆடுல எல்லாமே வெள்ளாடுகள்ல மறி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் சத்தியில அடைச்சி வச்சிருக்காங்க பாருங்க, நிறைய இருக்கு கிடா மறிகள். இதுல இந்த பக்கம் கிடார்கள் நிறையா. அப்புறம் நம்ம ஆடுகள் இருக்கு, மறிகள். அதாவது ஆடுன்னா மறிகள் அப்படிங்கிறாங்க, பெண்ணாடு அப்படின்னு சொல்றாங்க. கெடானா ஆணாடு, அதுதான் கெடா பரமாங்க. நம்ம கயத்தார் சந்தையில இன்னைக்கு நிறைய ஆடுகள், வெள்ளாடுகள் பாருங்க. இங்க செம்பரி குட்டி, எல்லாம் குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. அண்ணாஜி பாருங்க, அண்ணாஜி அண்ணாஜி இது எந்த ஊர் குட்டி அண்ணாஜி? கயத்தார் குட்டி, லோக்கல் குட்டி கொண்டு வந்திருக்காரு அண்ணாஜி. பாருங்க, அருமையா இருக்கு, இளங்குட்டியா இருக்கு, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. எல்லாமே செம்பரியில மயிலம்பாடி, பொட்டாடு அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க அண்ணாஜி. அண்ணாஜி எந்த ஊர் அண்ணாஜி? லோக்கல் கயத்தார். கயத்தார் தான் சொல்றாங்க. அண்ணாஜி பேர் என்ன பேரும்? பத்தன் அண்ணாஜி. இதெல்லாம் மொத்தம் எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு சொல்றீங்களா? குட்டி பத்து. அவர் அண்ணாச்சி வந்து குட்டி பத்து சொல்வாராம். பாருங்க, எல்லாம் நல்ல அருமையா இருக்கு பாருங்க. இந்த பக்கம் ஆடுகளை நிறைய கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் விற்பனையான ஆடுகளை போல. ஆடுகள் தனித்தனியாக கட்டி வச்சிருக்காங்க.
பெருமாள் அண்ணன் வந்து கடம்பூர்ல இருந்து வந்திருக்காரு. அவர் வந்து 2 ஆடு கொண்டு வந்தாங்க. 2 ஆடு வியாபாரம் பண்ணிட்டாரு இன்னைக்கு. வியாபாரிக்காக வித்துட்டாரு. என்ன விலைக்கு கொடுத்தீங்க நஞ்சி?
17,000.
17,000. ஒரு ஆடு 17,000 கொடுத்துருக்காங்க.
இந்த ஆடு 17.
2,000, ரெண்டு ஆடும் 17,000. விலை ரொம்ப மலிவா தெரியுது. சஸ்தா. ஆமா, அதான் சொல்றேன். ரெண்டு.
தெளிவா இருக்கா?
ஓ, ஆடு மெலிவு இருக்கிறனால ரேட்டு கம்மியாக ஆடு கொடுத்துருக்காராம். கடம்பூர்ல இருந்து அண்ணன் வந்து பேர் என்ன? பெருமாள். பெருமாள் அண்ணன் வந்திருக்காரு இன்னைக்கு வந்து கடம்பூர்ல இருந்து கயத்தாருக்கு ஆட்டு சந்தைக்கு வியாபாரிக்கு கொடுத்துட்டாராம்.
ஆமா, கறிக்கடை.
ஆமா, அதாவது வளர்ப்பு குட்டிங்க, குட்டி கொண்டு வந்திருக்காங்க நம்ம கயத்தார் சந்தைக்கு. பாருங்க, 2 கிடா மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாச குட்டியா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, நம்ம காளி எண்ணெய், காளி எண்ணெய் கட்டாரங்குளம், வானரமுடி பக்கத்துல கட்டாரங்குளத்துல இருந்து இருக்காரு காளி எண்ணெய். பாருங்க, 2 செம்பரி கொண்டு வந்திருக்காரு. குட்டி ஏதாவது குட்டிங்க, ஒரு 2 மாசம் இருக்குமா குட்டி?
ஆமா ஆமா, 3 மாசம்.
3 மாச குட்டி, 3 மாச குட்டி வியாபாரத்துக்கு அவர் கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, செம்பரி ஆடுல கெடா மாதிரி கொண்டு வந்திருக்காரு. மயிலம்பாடி பாருங்க, அப்படியே பாருங்க, பூக்கு துரு துருன்னு பாக்கு நம்மளை பாக்கு. இது என்ன விலை சொல்றீங்க நாஜி? 12 ரூபா ஜோடி 12,000 சொல்றாரு. அவருக்கு ரேட் அனுசரிச்சு அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. சமுத்திரபாண்டி அண்ணன், சமுத்திரபாண்டி அண்ணன் சவலாபுரி பக்கத்துல வாகக்குளம் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆடு கிடாலாம் கொண்டு வந்திருக்காரு, கிடா மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, அருமையா இருக்கு. இளம் குட்டிகள் கிடா மாதிரி பாருங்க. நல்ல செவ்வலையில கிடா மாதிரி கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, அங்க ஒரு வெள்ளை வெள்ளை ஆடுல கிடா மாதிரி பெருசு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே கிடா மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே? என்ன விலைண்ணே இது?
15 ரூபா, 15 ரூபா.
15,000. அது வியாபாரி வந்து வியாபாரி வாங்கிட்டாங்க.
ஆமா, 15 ரூபா தான் வாங்கி போட்டுருக்காரு வியாபாரி.
ஆமாம், வியாபாரி எல்லாம் ஆடுகளை வாங்கிட்டார் போல, வாங்கிட்டாங்களாம். இது ஜோடி 15,000மா? இது ஒன்று ஒரு ஆடு 15,000 வாங்கியிருக்காங்க.
ஒண்ணு ஒண்ணு 15 ரூபா.
அண்ணன் வந்து கயத்தார் அண்ணே. பேர் என்ன பேர் என்ன?
கருப்பசாமி.
கருப்பசாமி அண்ணன் வந்து இந்த ஆடு கிடா வாங்கியிருக்காங்க பாருங்க. அருமையான கிடா, சூப்பரா இருக்குண்ணே. பாருங்க, இது கிடா என்ன கருத்து கிடானே, தாடி வச்சு சுத்த கருத்து கிடா பாருங்க, தாடி வச்ச கிடா அருமையா இருக்கு. நாட்டு கிடா, நாட்டு கிடால வாங்கியிருக்காரு. இது என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணே?
27 ரூபா சொன்னா 24 ரூபாய் கேட்காங்க.
கேட்கறாங்க. அதாவது அண்ணன் ஆடு கொண்டு வந்திருக்காரு, 27,000 ரூபாய்க்கு சொல்றாரு. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு இருந்தா கொடுப்பாராம். பாருங்க, இது பல்லு போட்டுக்கானே, 4 பல்லு, அதாவது 4 பல்லு கடா அப்படிங்கிறாங்க. இது எடை எவ்வளோ இருக்குண்ணே?
இடம் 25
எடை வந்து நம்ம கறிக்கு வந்து 25 கிலோ.
இல்ல, கறி கிலோ.
அது கறிக்கு, அதை கறி எடைக்கு 25 கிலோ அப்படிங்கிறாரு. அன்னைக்கு அண்ணனுக்கு ரேட்டு அனுசரிச்சு இருந்தா கொடுப்பாராம். கைத்த எந்த ஊருனே? கயத்தார் இருந்து கருப்பசாமினே.
கருப்பசாமி.
கருப்பசாமி மயில தெற்கு மயிலோட அண்ணன் தெற்கு மயிலோட இருந்து வந்திருக்காங்க. ரெண்டு பெண்மறி கொண்டு வந்திருக்காங்க. இது எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணே?
3 மாசம் சொல்றாங்க. 3 மாசம் குட்டி. இது எவ்வளவு சொல்றீங்க? 10 ரூபா சொல்றாங்க. 7 ரூபா கேட்கறாங்க. அண்ணன் வந்து பேர் என்ன பேருனே? தேவப்பிரகாசம். தேவப்பிரகாசம் தெற்கு மயிலோட இருந்து அண்ணன் வந்திருக்காரு. பாருங்க கெடால பாருங்க. அப்படி பாருங்க, எப்படி பாருங்க நம்மள. ஒரு வித்தியாசமா பாருங்க. கெட்டான பாருங்க, எப்படி இந்த அளவுக்கு பாருங்க. இந்த கெடா வெள்ளை நாட்டாட வெள்ளாட்டு கடா பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நம்மளை அப்படியே வேடிக்கை பார்க்க, என்ன செய்யற நீ, என்ன பார்த்து அப்படின்னு அவரு அந்த ஆடு நம்மளை பாரு கேட்கற மாதிரி தெரியுது. ஆடுன்னா பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ இருக்கும் கறிக்கு. நம்ம எந்த ஊர் ஆடுன்னு தெரியல. நான் அளவுக்கு இருக்கு பாருங்க சூப்பரா. நம்ம எட்டியாபுரத்து கிருஷ்ணசாமி என்ன கொண்டு வந்தாரு இந்த ஆடு வெள்ளாடு. அப்படியே துரு துருன்னு ஒரு இடத்துல நிக்காம கிருஷ்ணசாமி என்ன வந்து வியாபாரம் எட்டியாபுரத்துல இருந்து கிருஷ்ணசாமி என்ன 22,000 சொல்லி அவர் கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவுக்கு வித்துறீங்க? 19,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டாரு. அவருக்கு ரேட்டு வந்து அனுசரிச்சு வந்ததுனால அவர் வந்து கொடுத்துட்டாரு. அருமையான கடாங்க. ஒரு வெள்ளாடு, நாட்டாடுல ஒரு வெள்ளாடு கடா, சுத்தமான அருமையான இளம் கடா பாருங்க. இந்த இடத்துல எல்லாமே கெடா மரிகளை வச்சிருக்காங்க. பெரிய பெரிய கடாலாம் இருக்கு. சூப்பரான கடா இருக்கு பாருங்க. அருமையான கடாவா இருக்கு.
பேரு மாரியப்பன்.
மாரியப்பன். அவன் மாரியப்பன் பன்னீர் குளத்துல இருந்து கொண்டு வந்திருக்காருண்ணே. எல்லாமே கிடாமரிகள், கருத்த கடாவா இருக்கு. சூப்பரான இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 டன்னா இருக்கு. எல்லாம் விலை எவ்வளோ சொல்றாங்க? அவங்க விலை சொல்லலை, என்ன விலைன்னு சொல்ல முடியல. அதாவது ரேட்டு அனுசரிச்சு இருந்தா அவர் கொடுப்பாரு. அருமையான இருக்கு. பன்னீர் குளத்துல இருந்து அண்ணன் மாரியப்பன் கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் நம்ம செட்டிக்குறிச்சி அண்ணன் குருசாமி, அவர் குருசாமி அண்ணன் செட்டிக்குறிச்சிலேருந்து 2 கிடாமரி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அருமையான கிடாங்க, சூப்பரா இருக்கு. நல்லா இளங்கடாவன். ஏன்னா இது கிடா பல்லு போட்டிருக்கானே? பல்லு போடல, பல்லு இளங்குட்டி, இளம் கிடாவா கொண்டு வந்திருக்கீங்க. 2 கிடா மாதிரி கொண்டு வந்து, ரெண்டு கிடா மாதிரி. என்ன இது கிடால நாட்டாடுல என்ன ஆடுனே? நாட்டுக்குட்டி. அவர் வந்து நாட்டுக்குட்டி கொண்டு வந்திருக்காரு குருசாமி என்ன. இது விலை எவ்வளவு சொல்றீங்களா? 33 ரூபா. 33 ரூபாய்க்கு அவர் சொல்றாரு. 2 கிடா மாதிரி. அவருக்கு வந்து ரேட்டு அனுசரிச்சு வந்து அவர் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம கயத்தார் சந்தைக்கு அவர் செட்டியூர் சென்னை குருசாமி கொண்டு வந்திருக்காரு.
பாருங்க ஆடு கொடியாடு, கொடியாடு ஆடு நல்ல தரமான ஆடு, தெளிவான ஆடு. ஆடு நிறைய சினையாடு. ஆடு ஈன போறது நாலாவது ஈத்துனே.
நாலாவது
ஆமா, இப்பதான் பல்லு சேருது ஆடு.
இப்பதான் பல்லு சேரு.
ஆமா அண்ணே, எனக்கு கோயில்பட்டி பக்கத்துல உப்பத்தூர்ண்ணே.
31 சூப்பரா இருக்கு.
ஆமா
நாலாவது இது ஆடானே.
ஆமா, நாலாவது ஈத்து ஆடு சினை ஆடுனே. ஆடு ஒரு 4 மாசம் செனை இருக்கும். ஆட்டுல நல்ல ஆடு, ஒரிஜினல் கொடி ஆடு, நல்ல கலர் ஆடு. ஆடு இன்னைக்கு ஒரு 10 ஆடு பக்கம் சந்தைக்கு வந்துச்சுனே. இந்த ஒரு ஆடு தான் விற்பனை பண்ணாம இருக்கு, மற்ற எல்லா ஆடும் வித்தாச்சு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்துல உப்பத்தூர்னே.
31.
ஆமா ஆனா இந்த ஆடு 16,000 விலை கேட்டோம்.
சரி
12,000 12,500 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
ஆமா, 13,000 கொடுத்துடலான்னு பார்க்கணும். இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சவதமா தெரியும், கொஞ்சம் சவதமா தான் இருக்கு. ஆடு இறக்கம் கம்மி தான், விற்பனையும் கம்மி தான். ஆனா ஆட்டுல நல்ல ஆடுனே, அருமையான ஆடுனே, வளர்ப்பு பண்றது.
நாட்டாடுல கொடியாடு
ஆமா, கொடியாடு தான், ஒரிஜினல் கொடியாடு. இது மாதிரி ஆடு வேணும், இது மாதிரி கிடா குட்டிகள் வேணும், எது வேணாலும் தரமான வியாபாரமா கொடுக்கலானே.
கொடுக்கலாம்.
ஆமா, ஒரிஜினல் கொடியாடே கொடுக்கலாம், நல்ல ஆடு நல்ல குட்டி கொடுக்கலாம்.
வந்திருக்காரு. பேர் என்ன? பேர் என்ன?
சிங்கராஜ். சிங்கராஜ் வந்து கோல்பேட்டில இருந்து வந்திருக்காரு. ஆடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இளங்குட்டியா கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, குட்டி கொண்டு வந்திருக்காரு. எத்தனை குட்டி இருக்குண்ணே? 5 குட்டி கொண்டு வந்திருக்காரு. எல்லாமே கிடா மாதிரியா பெண் மாதிரியா என்னண்ணே? எல்லாம் கிடா குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் வந்து சிங்கராஜ் என்ன என்ன விலை சொல்றீங்க?
ஒரு ஆம்பளை பிள்ளைய தரோம். ஏழு ரூபா கடைன்னு சொல்றேன்.
7 ரூபா ஒரு குட்டி வந்து 7 ரூபா கிரையம் சொல்றாரு.
7.
ஏழே காலு 7250 ரூபா சொல்றாரு.
ஆமா.
அவருக்கு வந்து ரேட்டு அனுசரிச்சு வந்தா கேக்குறாங்களா?
6 ரூபாய்க்கு கேட்டு.
ஆமா, 6 ரூபாய்க்கு கேட்டு நிக்கி அது கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா அவர் கொடுத்துரும் அப்படிங்கிறாரு. நம்ம கோவில்பட்டி என்ன சிங்கராஜ் என்ன ஒரு 5 கிடா மாதிரி கொண்டு வந்திருக்காரு. எல்லாமே நாட்டாடுல. இது என்ன ரகனே? கொடியாட்டு குட்டி. கொடியாட்டு குட்டி கொண்டு வந்திருக்காரு. என்ன வியாபாரி என்ன வந்து கொண்டு வந்திருக்காரு. ஒரு கிடா மாதிரி கொண்டு வந்திருக்காரு. அருமையா இருக்கு பாருங்க. கிடா சூப்பரா கிடா இருக்குது. இது எவ்வளவு நாள் கிடானே? எவ்வளவு விலை சொல்றீங்க? 13,000 சொல்றாரு. அண்ணாச்சி வந்து 4 டீம் பக்கத்துல. என்ன பேர் என்னன்னு? எஸ் முருகன். அண்ணா 4 டீம் முருகன், எஸ் முருகன் கொண்டு வந்திருக்காரு. ஒரு கிடா மாதிரி, இளங்க கிடா மாதிரி பாருங்க. நல்ல கருத்த கிடா. கிட்டத்தட்ட ஒரு 13 ரூபா சொல்றாரு. அவருக்கு வந்து ரேட் அனுசரிச்சு இருந்தா அவரு கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம கெங்கை கொண்டான்ல இருந்து வந்திருக்காங்க. கெங்கை கொண்டான்ல இருந்து பேச்சு என்ன கொண்டு வந்திருக்காரு. கருத்த கடா கொண்டு வந்திருக்காரு பாருங்க. இது எத்தனை பல்லு சேர்ந்துருச்சானே?
ரெண்டு பல்லு.
2 பல்லு கிடா. ஒரு வயசு கிடாவா பாருங்க. அருமையா இருக்கு. நல்ல கருத்த கடா பாருங்க. எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு. இது எவ்வளவு சொல்றீங்கண்ணே?
18,000. 18,000.
18,000 சொல்றாரு. 18,000 சொன்னா அவருக்கு ரேட்டு வந்து ஓரளவுக்கு அனுசரிச்சு இருந்தா அவர் இந்த சந்தையில அவரு கொடுக்கலாம். அருமையா இருக்கு. இந்த கெட்டா பாருங்க, நம்மளே பாத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு சொல்லி அந்த ஆடு பாருங்க. இந்த கெட்டா பாருங்க. கெட்டா என்ன பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. 3 சரியான கடைங்க. பசுவும் தானே வேலுச்சாமி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. ஒரு மாச குட்டிங்க பாருங்க. கெடாக்கு நம்ம கைத்தற சந்தைக்கு வந்திருக்கு. கருத்த அருமையா இருக்கு. நல்லா சாப்பிடுது. இறைய அது வந்து ஆடு முதலாளி வந்து ஓனர் அந்த கொலை கொண்டு வந்திருக்காங்க. அது பாருங்க நல்லா சமத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
என்ன வாங்க.